அன்பு தமிழ் நெஞ்சங்களே, அருமை மாணவ செல்வங்களே, அனைவருக்கும் இனிய வணக்கம். இந்த வகுப்பை உங்களுக்கு வழங்குவது முனைவர் பச்சையப்பன். இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கிற பகுதி பருவம் 3, தமிழ் மொழி பாடம் 3, வாரம் 4, பாடம் 2. குணங்குடி மஸ்தான் சாகிபு அவர்களை பற்றிய அறிமுகமும் அவர்கள் எழுதிய நூல்கள் பற்றிய செய்திகளையும் இந்த வகுப்பில் நாம் பார்க்க இருக்கின்றோம். குணங்குடி மஸ்தான் சாகிபு அவர்கள் 1792 பிறந்தவர். அவருடைய இயற்பெயர் சுல்தான் அப்துல் காதிர் என்பதாகும். இவர் ஒரு மிகச்சிறந்த இறை ஞானி. தமிழ் மொழியிலும் அரபு மொழியிலும் புலமை பெற்றவர். இளமையிலேயே துறவு பூண்டவர். பக்தி உணர்வு மிக்க இவருடைய பாடல்கள் இஸ்லாமிய தமிழ் இலக்கியத்தில் முதன்மையானவை. குணங்குடியாருடைய பாடல்கள் இஸ்லாமிய கருத்துக்கள் கொண்டவையாக இருந்தாலும் சமரச நோக்கம் கொண்டவை என்பதனால் மதங்களை கடந்து புகழ்பெற்ற படைப்புகளாக குணங்குடியாரின் படைப்புகள் திகழ்கின்றன. இவர் தமிழ் சித்த மரபினரில் ஒருவராகவும் கருதப்படுகிறார். ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டி என்கிற இடத்திற்கு வடமேற்கில் 10 மைல் தொலைவில் உள்ள குணங்குடி என்ற சிற்றூரில் 1792ஆம் ஆண்டு நயினார் முகமது பாத்திமா தம்பதியருக்கு மகனாக பிறந்தார். அவருடைய தாய்வழி பாட்டன் முல்லா உசைன் அவர்கள் நபி வழி வந்தவர் என குணங்குடி மஸ்தான் சாகிபு அவர்கள் எழுதிய அரபு மொழி இரங்கல் பாடலில் குறிப்பிட்டிருக்கின்றார். தரீகா என்ற சொல்லுக்கு வழி, பாதை என்று பொருள். இறைவனை அறியவும் அவனை அடையவும் வழிகாட்டும் வழிகள் என்று பொருள் தரீகா என்ற சொல்லுக்கு. கீழக்கரையில் இஸ்லாமிய மார்க்க பிரிவுகளில் ஒன்றான காதிரியா தரீகா, அதனுடைய தைக்கா சாஹிபு என்று அழைக்கப்பட்ட செய்கு அப்துல் காதிரு லெப்பை ஆலிமிடம் இஸ்லாமிய சமய ஞானத்தையும் தவ வழிமுறைகளையும் குணங்குடியார் அவர்கள் கற்றார்கள்.
இவருக்கு 1813 தாய்மாமன் மகள் மைமூனை மணமுடித்து வைக்க குடும்பத்தார்களெல்லாம் எண்ணினார்கள். ஆனால் அந்த முடிவை மறுத்து குணங்குடியார் அவர்கள் தன்னுடைய 17ஆம் வயதிலேயே குடும்பத்தை துறந்து துறவு வாழ்க்கையை நோக்கி பயணிக்க ஆரம்பித்தார். இவருடைய ஆன்மீக வாழ்க்கை என்று பார்க்கிற போது 1813ஆம் ஆண்டில் திரிசிரபுரத்து ஆலிம் மௌலி ஷாம் சாஹிபுவிடம் இஸ்லாமிய யோக நெறியில் தீட்சை பெற்றார். சிக்கந்தர் மலை என்று அறியப்படும் திருப்பரங்குன்றத்திற்கு சென்று அங்கு 40 நாட்கள் கல்வத் எனப்படும் தனிமை தவத்தில் ஈடுபட்டார். இதன் பின்னர் அறந்தாங்கி நகருக்கு அருகில் உள்ள கலகம் என்ற ஊரில் 6 மாதங்கள் தங்கி தவம் இயற்றினார். தொண்டியில் தன் தாய்மாமாவின் ஊராகிய வாழைத்தோப்பில் 4 மாதங்கள் தங்கி தவம் புரிந்தார். காதிரிய தரிகாவின் முகையத்தின் அப்துல் காதிர் ஜிலானியை தன்னுடைய ஞான குருவாக ஏற்றுக்கொண்டார். இதனைத் தொடர்ந்து சதுரகிரி, புறாமலை, நாகமலை, ஆனைமலை போன்ற மலைகளிலும் காடுகளிலும் நதிக்கரைகளிலும் அலைந்து திரிந்து தவ வாழ்க்கை மேற்கொண்டார். உலகப்பற்றை நீக்கி பல ஊர்களுக்கு நாடோடியாக அலைந்தார். இஸ்லாமிய இறை பெத்தராகவே மாறினார். மஸ்த் என்ற பாரசீக சொல்லுக்கு போதை வெறி என்று பொருள். இறை காதல் போதையில் வெறி பிடித்த ஞானியரை மஸ்தான் என அழைக்கிற மரபு உண்டு. 7 ஆண்டுகள் இவ்வாறு இருந்து வட இந்தியா சென்று பலருக்கு ஞானோபதேசம் செய்தார் குணங்குடியார் அவர்கள். பின்னர் வடசென்னையில் ராயபுரத்தில் பவா லெப்பை என்ற இஸ்லாமியருக்கு சொந்தமான லெப்பை காடு என்ற பகுதியில் தங்கினார். அங்கே தவ வாழ்க்கை மேற்கொண்டார். குணங்குடியார் இஸ்லாமிய சூபி ஞானியாக இருந்த போதிலும் அவரது சமரச நோக்கின் காரணமாக அவர் சீடர்களாக இந்துக்களும் இஸ்லாமியர்களும் இருந்தனர். குறிப்பாக குணங்குடிநாதர் பதிற்று பத்து அந்தாதி எழுதிய ஐயாசாமி முதலியார், குணங்குடியாரை பற்றி நான்மணி மாலை எழுதிய மகாவித்வான் திருத்தணிகை சரவண பெருமாளையர், வெங்கட்ராய பிள்ளை கவிராயர், கோவளம் அருணாசலம் முதலியார் மகன் சபாபதி அவர்கள், காயற்பட்டினம் செய்க் அப்துல் காதிர் நயினார் லெப்பை போன்றவர்களெல்லாம் குணங்குடி மஸ்தான் சாகிபு அவர்களின் சீடர்களில் முக்கியமானவர்கள். 12 ஆண்டுகள் சென்னையில் வாழ்ந்த குணங்குடியாரை இஸ்லாமிய ஆரிபு பில்லா, ஆரிபு பில்லா என்றால் இறை ஞானி, அதே போன்று இறை அன்பர் என்கிற பொருள்பட ஒளியுல்லா எனவும், இந்துக்கள் இவரை சுவாமி என்றும் அழைத்திருக்கின்றார்கள். தொண்டியை சேர்ந்தவர் என்பதால் மக்களெல்லாம் இவரை தொண்டியார் என்றே அழைத்தார்கள். தொண்டியார் என்று குணங்குடி மஸ்தான் சாகிபு அவர்கள் அழைக்கப்பட்டதுனால அவர் வாழ்ந்த இடம் தொண்டியார்பேட்டை என்று வழங்கி அதுவே பின்னர் தண்டையார்பேட்டை என்று ஆயிற்று. ஆக தண்டையார்பேட்டை என்கிற ஊருக்கு அந்த பெயர் வர காரணமாக இருந்த குணங்குடியார் அவர்கள் செயல் என்றைக்குமே போற்றுதற்குரியதாகவே அமைகிறது. இந்தியாவில் இருந்து உருவான சமணம், பௌத்தம், சீக்கியம் போன்ற எல்லா மதங்களையும் ஒரே பண்பாட்டு வெளியை சேர்ந்தவையாக அணுகலாம். இம்மதங்களின் தொன்மங்கள், அடிப்படை நம்பிக்கைகள், குறியீடுகள் போன்றவை இந்து பண்பாடு என அடையாளப்படுத்தக்கூடிய ஒரு பொது தொகுப்பிலிருந்து வந்தவை. குணங்குடி மஸ்தான் சாகிப் பாடல்களின் குறியீடுகள், தொன்மங்கள் போன்றவையெல்லாம் இந்த பண்பாட்டு தொகுப்பிலிருந்து வந்தவையே. தமிழகத்தில் இஸ்லாமிய ஆன்மீகத்தை 16ஆம் நூற்றாண்டில் சதக்துல்லா அப்பா மறுவரையறை செய்தார். அவர் முன்வைத்ததை தமிழ் இஸ்லாம் மரபு என்று சொல்லலாம். தமிழகத்தின் பொது பண்பாட்டில் இருந்த பிற ஆன்மீக அம்சங்களுடன் ஆக்கப்பூர்வமான உரையாடலை மேற்கொண்டு அது உருவானது. குணங்குடி மஸ்தான் அவர்கள் அந்த தமிழ் இஸ்லாமின் வழி வந்தவராக கருதப்படுகிறார். இவருடைய பாடல்களின் தொகுப்பும் பதிப்பும் குறித்தும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். குணங்குடி மஸ்தான் சாகிபுவின் பாடல்களை தொகுத்து பாதுகாத்து வைத்திருந்தவர் அவருடைய சமகாலத்தில் வாழ்ந்த சீயமங்கலம் அருணாச்சல முதலியார். அவர்கள் தொகுத்து வெளியிட அதற்கு உதவியவர் சேகனா புலவர் என்னும் புலவர் நாயகம் அவர்கள். குணங்குடியாரின் பாடல்களை அருணாசல முதலியாருக்கு பிறகு 1884 ஜூன் மாதத்தில் சி. நாராயணசாமி முதலியார் அவர்கள் பதிப்பித்துள்ளார். கோட்டாறு கா. ப. செய்குத்தம்பி பாவலர் பதிப்பு பார்த்து அமரம்பேடு அரங்கசாமி முதலியார் 1921 மற்றும் ஒரு பதிப்பை வெளியிட்டதைத் தொடர்ந்து 1923 கே. வி. துரைசாமி முதலியார் மஸ்தான் சாகிபு திருப்பாடல் திரட்டை வெளியிட்டிருக்கிறார்.
குணங்குடி மஸ்தான் சாகுபுவின் பாடல்களுக்கான விரிவான உரையை எழுதியவர் மா. வடிவேலு முதலியார் அவர்கள். 1908 பு. சா. துளசிங்க முதலியார் அவர்கள் விரிவுரையோடு கூடிய பதிப்பை வெளியிட்டார். 1928 இரண்டாம் பதிப்பை வடிவேலு முதலியார் உரையுடன் சென்னை ஷாஷுல் ஹமீதியா நிறுவனம் வெளியிட்டது. குணங்குடி மஸ்தான் மரணமடைந்து ஏறத்தாழ 1.5 நூற்றாண்டிற்கு பிறகு முதன் முதலாக 1970களில்தான் திருத்தணி N.A. Rasheed என்ற ஒரு முஸ்லிம் இலக்கிய செல்வரின் உரை விரிவாக்கத்தோடு ஞான வள்ளல் குணங்குடி மஸ்தான் சாகிபு பாடல் தொகுப்பும் உரையும் வெளிவந்தது. குணங்குடி மஸ்தான் சாகிபு அவர்கள் 1838ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 6ஆம் தேதி திங்கட்கிழமையன்று வைகறை நேரத்தில் தன்னுடைய 47வது வயதில் பூத உடலை விட்டு மறைந்தார். அவர் தங்கியிருந்த சென்னை பழைய வண்ணாரப்பேட்டையிலேயே அவருடைய உடல் நல்லடக்கம் செய்யப்பட்டது. அங்கேயே அவருடைய தர்கா ஷெரீப் அமைந்துள்ளது. அவரை மக்கள் தொண்டியார் என்று அழைத்து வந்ததால் அவர் இருந்த அந்த இடம் தொண்டியார்பேட்டை ஆன செய்தியும் நாம் அறிந்த செய்திதான். அன்பிற்குரியவர்களே, குணங்குடி மஸ்தான் சாகிபு அவர்கள் இறைநிலை நோக்கிய பல படைப்புகளை எல்லாம் நமக்கு கொடுத்திருக்கின்றார். நிராமய கண்ணி 100 பாடல்கள் கொண்ட ஒரு நூல். மனோன்மணி கண்ணி 100 பாடல்கள் கொண்ட ஒரு நூல். பராபர கண்ணி அதுவும் 100 பாடல்கள். அகத்தீசர் சதகம் 100 பாடல்கள். முகையத்தீன் சதகம் 100 பாடல்கள். நந்தீசர் சதகம் 51 பாடல்கள். ஆனந்த களிப்பு 38 பாடல்கள். இத்தகைய படைப்புகளை எல்லாம் கொடுத்த குணங்குடி மஸ்தான் சாகிபு அவர்கள் தமிழ் சித்தர் மரபில் ஒருவராகவே கருதக்கூடிய சிறப்பை புகழை பெற்றிருக்கிறார். அவர் எழுதிய பராபர கண்ணியிலிருந்துதான் நமக்குரிய பாடப்பகுதி சார்ந்த செய்திகளை பார்க்க இருக்கின்றோம். இந்த வகுப்பில் குணங்குடி மஸ்தான் சாகிபு அவர்களினுடைய ஒரு வாழ்க்கை வரலாற்றை மிக சுருக்கமாக அறிந்து கொண்டிருக்கின்றோம். அவர் கூறிய பாடல் கருத்துக்களை எல்லாம் அடுத்து வரக்கூடிய வகுப்பில் நாம் பார்க்க இருக்கின்றோம் என்று சொல்லி இந்த வகுப்பில் இந்த அளவில் நிறைவு செய்வது முனைவர் பச்சையப்பன். அனைவருக்கும் வாழ்த்துக்கள், நன்றிகள். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை.